வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சென்ட்டுங்க. பாரு, இந்த பூமி தானே நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் நூறு அடி அப்படி வருங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்க, பின்னாடி பூரா தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் போக இப்போ இந்த தோப்புக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையோட டேமோட உபரி நீர் இந்த ஆற்று வழியே தான் போகுங்க. தோப்புக்கு பின்னாடி ஆறு இருக்கிறனால நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு இது பண்ணுறதுக்கு நல்ல இடம்ங்க. இது பார்த்தீங்கன்னா இது பஞ்சாயத்து மெட்டல் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்டல் போட்டால் கூடி சீக்கிரம் தார் ரோடு ஆயிருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஏரியாங்க. பெரியவட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட் டோட்டலாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க.
ஆ வந்துட்டீங்களா?
இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள், double nine seven six nine five double six eight seven.
ஒரு பள்ளம் பாருங்க, ஒரு ஆறு அப்படியே வடக்கும் அதை தாண்டி வாங்க, அதை தாண்டி.
நன்றிங்க.